வணக்கம் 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 மக்களே. IPL ரசிகர்கள் ஆவலோட எதிர்பார்த்த IPL முழு SCHEDHULE வெளியாகி இருக்கு. வருகிற மார்ச் 22ஆம் தேதி தொடங்கவிருக்கு IPL திருவிழா. மே 25ஆம் தேதி வரைக்கும் நடக்கவிருக்கும் இந்த IPL போட்டிகள்ல எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த அணிகள் மோதவிருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. மார்ச் 22ஆம் தேதி தொடங்கவிருக்கும் IPL முதல் போட்டியில நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி RCB அணியோட ஈடன் கார்டன் மைதானத்துல பலப்பரீட்சை நடத்தவிருக்காங்க. அதற்கு மறுநாள் அதாவது மார்ச் 23ஆம் தேதி நடந்து முடிஞ்ச IPL runner அப் ஆன சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட பலப்பரீட்சை நடத்துறாங்க. இந்த போட்டி அன்னைக்கு மதியம் 3:30 மணிக்கு நடக்குது. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு சென்னை சேப்பாக்கத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணி பலப்பரீட்சை நடத்துறாங்க. இந்த முறை IPL தொடங்கின முதல் ஞாயிற்றுக்கிழமையே IPL El Clasico நடக்குது. மார்ச் 24ஆம் தேதி டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகிய அணிகள் விசாகப்பட்டினத்துல மோதவிருக்காங்க. மார்ச் 25ஆம் தேதி குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் அகமதாபாத்ல பலப்பரீட்சை நடத்துறாங்க. மார்ச் 26ஆம் தேதி ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் கவுஹாத்தில பலப்பரீட்சை நடத்துறாங்க. மார்ச் 27ஆம் தேதி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகிய அணிகள் ஹைதராபாத்ல மோதுறாங்க. மார்ச் 28ஆம் தேதி சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் RCB ஆகிய அணிகள் சென்னை சேப்பாக்கத்துல பலப்பரீட்சை நடத்துறாங்க. மார்ச் 29 குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் அகமதாபாத்ல மோதுறாங்க. மார்ச் 30 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் விசாகப்பட்டினத்துல பலப்பரீட்சை நடத்துறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் கவுஹாத்தில பலப்பரீட்சை நடத்துறாங்க. மார்ச் 31 மும்பை இந்தியன்ஸ் மற்றும் KKR ஆகிய அணிகள் மும்பையில பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 1 அன்னைக்கு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் லக்னோல பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 2 அன்னைக்கு RCB மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் பெங்களூருல மோதுறாங்க. ஏப்ரல் 3 அன்னைக்கு போன IPL இறுதிப் போட்டியில மோதின கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல மோதுறாங்க. ஏப்ரல் 4 லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் லக்னோல பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 5 சனிக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் சென்னை சேப்பாக்கத்துல பலப்பரீட்சை நடத்துறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் நியூ சண்டிகர்ல மோதுறாங்க. ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில KKR மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகிய அணிகள் கொல்கத்தால மோதுறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் ஹைதராபாத்ல மோதுறாங்க. ஏப்ரல் 7 அன்னைக்கு நடக்கும் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் RCB ஆகிய அணிகள் மும்பையில பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 8 பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் நியூ சண்டிகர்ல மோதுறாங்க. ஏப்ரல் 9 குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் அகமதாபாத்ல மோதுறாங்க. ஏப்ரல் 10 அன்னைக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் பெங்களூருல மோதுறாங்க. ஏப்ரல் 11 அன்னைக்கு நடக்கும் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் சென்னையில மோதுறாங்க. ஏப்ரல் 12 அன்னைக்கு சனிக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் லக்னோல மோதுறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் ஹைதராபாத்ல பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் ஜெய்ப்பூர்ல பல பரீட்சை நடத்துறாங்க. அதே ஏப்ரல் 13 ஞாயிற்றுக்கிழமை 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் டெல்லியில மோதுறாங்க. ஏப்ரல் 14 லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் லக்னோல மோதுறாங்க. ஏப்ரல் 15 அன்னைக்கு நடக்கும் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் நியூ சண்டிகர்ல மோதுறாங்க. ஏப்ரல் 16 அன்னைக்கு நடக்கும் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் டெல்லியில பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 17 அன்னைக்கு நடக்கும் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் மும்பையில மோதுறாங்க. ஏப்ரல் 18 அன்னைக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் பெங்களூருல மோதுறாங்க. ஏப்ரல் 19 சனிக்கிழமை மதியம் 3:30 மணி போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் அகமதாபாத்ல பலப்பரீட்சை நடத்துறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகிய அணிகள் ஜெய்ப்பூர்ல மோதுறாங்க. ஏப்ரல் 20 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் மோதுறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் மும்பையில பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஆக MI மற்றும் CSK மோதும் இரண்டு போட்டிகளும் ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது. 21 ஏப்ரல் அன்னைக்கு நடக்கும் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் கொல்கத்தால பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 22 அன்னைக்கு நடக்கும் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் லக்னோல மோதுறாங்க. ஏப்ரல் 23 அன்னைக்கு நடக்கும் போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 24 அன்னைக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் பெங்களூருல பலப்பரீட்சை நடத்துறாங்க. ஏப்ரல் 25 அன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் சென்னையில மோதுறாங்க. ஏப்ரல் 26 அன்னைக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் கொல்கத்தால மோதுறாங்க. ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகிய அணிகள் பலப்பரீட்சை நடத்துறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் டெல்லியில மோதுறாங்க. ஏப்ரல் 28 அன்னைக்கு நடக்கும் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் ஜெய்ப்பூர்ல மோதுறாங்க. ஏப்ரல் 29 அன்னைக்கு நடக்கும் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் டெல்லியில மோதுறாங்க. ஏப்ரல் 30 அன்னைக்கு நடக்கும் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் சென்னையில மோதுறாங்க. மே 1 உழைப்பாளர் தினத்தன்னைக்கு நடக்கும் போட்டியில ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் ஜெய்ப்பூர்ல மோதுறாங்க. மே 2 அன்னைக்கு நடக்கும் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் பலப்பரீட்சை நடத்துறாங்க. மே 3 அன்னைக்கு நடக்கும் போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் பெங்களூருல மோதுறாங்க. மே 4 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் கொல்கத்தால மோதுறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் ஆகிய அணிகள் தர்மசாலா மைதானத்துல மோதுறாங்க. மே 5 அன்னைக்கு நடக்கும் போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் ஹைதராபாத்ல மோதுறாங்க. மே 6 அன்னைக்கு நடக்கும் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் மும்பையில பலப்பரீட்சை நடத்துறாங்க. மே 7 அன்னைக்கு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல மோதுறாங்க. மே 8 அன்னைக்கு நடக்கும் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் தர்மசாலா மைதானத்துல மோதுறாங்க. மே 9 அன்னைக்கு நடக்கும் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய அணிகள் லக்னோல பல பரீட்சை நடத்துறாங்க. மே 10 அன்னைக்கு நடக்கும் போட்டியில சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் KKR ஆகிய அணிகள் ஹைதராபாத்ல மோதுறாங்க. மே 11 மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் தர்மசாலா மைதானத்துல மோதுறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய அணிகள் டெல்லியில பல பரீட்சை நடத்துறாங்க. மே 12 அன்னைக்கு நடக்கும் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஆகிய அணிகள் சென்னை சேப்பாக்கில் மோதுறாங்க. மே 13 அன்னைக்கு நடக்கும் போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் பெங்களூருல பல பரீட்சை நடத்துறாங்க. மே 14 குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் ஆகிய அணிகள் அகமதாபாத்ல மோதுறாங்க. மே 15 மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் மும்பையில பல பரீட்சை நடத்துறாங்க. மே 16 ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் ஜெய்ப்பூர்ல மோதுறாங்க. மே 17 ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் பெங்களூருல மோதுறாங்க. மே 18 இதுதான் லீக் போட்டிகள் நடக்கும் கடைசி நாள். இந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3:30 மணிக்கு நடக்கும் போட்டியில குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் அகமதாபாத்ல பல பரீட்சை நடத்துறாங்க. அன்னைக்கு இரவு 7:30 மணிக்கு நடக்கும் லீகோட கடைசி போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் லக்னோல மோதுறாங்க. இந்த IPL குவாலிஃபயர் 1 போட்டி 20 மே அன்னைக்கு ஹைதராபாத்ல நடைபெறவிருக்கு. அதே ஹைதராபாத்ல 21 மே அன்னைக்கு எலிமினேட்டர் போட்டியும் நடக்குது. இந்த IPL qualifier 2 போட்டி 23 மே அன்னைக்கு கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல நடைபெறுது. இந்த IPL இறுதி போட்டி மே 25 அன்னைக்கு கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல நடைபெறவிருக்கு. இந்த மாசத்துல ஒரு 12 நாள், அடுத்த மாசத்துல ஒரு 21 நாள், மொத்தம் 33 நாள் தான் இன்னும் IPL இருக்கு. ஆல்ரெடி உமன்ஸ் பிரீமியர் லீக் போட்டி தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கு. இன்னும் 3 நாள்ல ICC champions trophy போட்டியும் தொடங்கவிருக்கு. சோ CRICKET ரசிகர்களுக்கு ஒரே ஜாலி தான் போங்க. இந்த IPL நீங்க எந்த டீமுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன்.